உறவுகளுக்கு வணக்கம். ஒட்டப்பிடாரம் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஒட்டப்பிடாரம் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஒட்டப்பிடாரம் தொகுதி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான தொகுதி. தமிழக அரசியலை நிர்ணயிக்கும் தொகுதி. விவசாயிகள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் வாழ்கின்ற பகுதி. இந்த பகுதி தமிழக வரலாற்றில் முக்கியமான ஒரு தொகுதி என்று சொல்லலாம். இந்த தொகுதி வேட்பாளர் நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அனுசியா அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் முதுகலை வணிகவியல் கல்வியியல் படித்தவர் ஆவார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அனுசியா அறிவிக்கப்பட்டுள்ளார். பெண் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ளார். கடந்த முறை வைகுண்டராஜன் போட்டியிட்டு 22,000 வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்தார். தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஓட்டப்பிடாரத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்தி மக்களது கவனத்தை ஈர்த்துள்ளது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அனுசியா அறிவிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சிக்கு பொதுமக்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அனுசியாவை வெற்றி பெற செய்ய வேண்டும்.